கன்னியாகுமரியில் இரண்டாவது நாளாக இன்றும் கடல் சீற்றம் அதிகரித்து காணப்படுகிறது. தேங்காய்பட்டினத்தில் 10க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளது. ராட்சத அலைகள் படகுகளை இழுத்துச் சென்றதால் மீனவர்கள் கவலையடைந்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் அளித்த தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
இந்திய கடல்சார் மையம் அறிவித்தது போன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று இரண்டாவது நாளாக கடலின் சீற்றம் தற்பொழுது அதிகரித்து வருகிறது. குறிப்பாக நேற்றைய தினம் காலையை தொடர்ந்து தற்பொழுது வரையிலும் இந்த கடல் சீற்றமானது 10 முதல் 12 அடி வரையிலும் தற்பொழுது உயர்ந்து வருவதால் இந்த மீனவ மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் இன்று விவேகானந்த பாறை, அதே போன்று திருவள்ளுவர் சிலைக்கு செல்லும் படகு போக்குவரத்தானது ரத்து செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அழிக்கல், பிள்ளைத்தோப்பு, தொடர்ந்து குளச்சல், கொட்டில்பாடு, வள்ளவிளை உள்ளிட்ட பகுதிகளில் கடல் சீற்றம் அதிகரித்தே கொண்டிருக்கிறது. இதன் எதிர்கொலியாக கொட்டில்பாடு, குளச்சல் போன்ற பகுதிகளில் சுமார் 10க்கும் மேற்பட்ட வீடுகள் தற்பொழுது வரையிலும் இடிந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த மக்கள் தற்பொழுது உறவினர்கள் வீடுகளிலும் அதே போன்று கோவில் ஸ்தலங்களிலும் தற்பொழுது அவர்கள் தங்கி வருகின்றனர். மேலும் இந்த பகுதிகளில் ஏராளமான மீனவர்கள் இருக்கிறார். அவரிடமே கேட்போம். ஆமாம், இந்த கடல் சீற்றம் ரெண்டாவது நாளாக இருக்கு. இந்த பாதிப்பு இந்த பகுதியில் எப்படி இருக்கு?
கடல் சீற்றம் வெள்ளிக்கிழமைக்கு பாதரை சொல்லியிருந்தாங்க எங்கண்ட. கடல் கொந்தளிப்பு இருப்பதனால் நீங்கள் யாத்தனங்களை மறவு செய்து கொஞ்சம் உயர்ந்த இடங்கள் வச்சிருக்கவும், கடல் கோரம் இருக்க மக்கள் கொஞ்சம் வாங்கி இருக்கவும் சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி பிள்ளைகளெல்லாம் இந்த யாத்தனங்களெல்லாம் கொஞ்சம் நீக்கி நீக்கி வச்சாங்க. நேற்றைக்கு 1 மணிக்கு நிறைய அலைகள் நல்லா வந்து பிள்ளைகளெல்லாம் பயந்து இந்த பக்கம் அந்த பக்கமாக வாகனங்களை எல்லாம் எடுத்து பொருட்களை எல்லாம் கொஞ்சம் மாற்றி வச்சாங்க. வீட்டுகளில் வந்து நேற்றைக்கு நல்ல கடல் கொந்தளிப்பு. அதனால் அரசு தரப்பு முறையாக வந்து அவங்களும் எதுவும் எங்களுக்கு செய்தாவில்லை. கடல் எச்சரிக்கை தராங்க, நாங்களும் கொஞ்சம் நீங்கி நீங்கி இருக்குதோம். ஆனால் அவங்க வந்து பார்க்குதாங்க, போயிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் என்ன செய்தால் தூண்டல் வளவு எங்களுக்கு போட்டு தந்தி அந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான இதையும் வசதி செய்து தாருங்க.
மேலும் ஒரு மீனவர் இருக்கிறார், அவரிடமே கேட்போம். ஐயா சொல்லுங்க, இந்த பகுதியில் வந்து தற்பொழுது 4க்கும் மேற்பட்ட வீடுகள் இந்த பகுதியில் மட்டும் சேதம் அடைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அந்த பகுதி மக்கள் இப்போ எங்கே தங்கி இருக்காங்க? அது சொல்லுங்க.
இந்த பகுதி மக்கள் இப்போ தற்போது கோயில் மண்டபத்தில் தங்கியிருக்காங்க. ஆனால் இதுக்கு ஆண்டாண்டு காலம் இந்த கடல் இப்படி கடல் சீற்றம் நேரம் இப்படி வழி எங்களுக்கு வந்துட்டா இருக்குது. நாங்கள் ஏற்கனவே பல முறைகள் ஊரில் இருந்து மனு கொடுத்துருக்கோம், ஊர்லேருந்து உண்ணாமிரதம் போயிருக்கோம். யாருமே எங்களை கண்டுக்கிட்டதா இல்லை. நாங்கள் குறைஞ்சது எங்களுக்கு ஒரு 8-10 மேலே ஒரு 6-7 வருஷத்தில் ஆட்கள் கூட இந்த அலையில் அடிபட்டு இறந்துருக்கோங்க, தொழில் போகக்கூடியார். இப்போ நாங்கள் தூண்டில் வள வேணும், தூண்டில் வள வேணும்னு கேட்டு இதுவரைக்கும் எங்களுக்கு தந்ததாக இல்லை. எங்களுக்கு இந்த ஊரில் தொழில் பண்ணுறதுக்கும் ஒரு வசதியும் இல்லை. இங்கே நீங்களே பாருங்க, தெரியுதா, யாருமே கடலில் இறங்க முடியாது. ஆனால் நாங்கள் தூண்டில் வளம்னு கேட்டாங்க, வரக்கூடிய அதிகாரிகளும் சரி பார்க்கலாம்னு தான் சொல்லுவாங்க. தவிர அதுக்குள்ள திட்டங்கள் இதுவரை எதுவுமே நிறைவேற்றினதாக இல்லை. எங்களுக்கு கண்ணீர் தான், கண்ணீரோட தான் நாங்கள் இப்போ நிற்கோம். பாருங்க, யாருக்குமே வீடு இல்லை. இந்த ஏரியாவில் யாருமே இல்லை. எல்லாரும் ஓடி எங்கள் சுமார் ஒரு 800-900 அடி மீட்டர் அந்த சைட்டில் போயிருக்காங்க. எங்களுக்கு இதை விட்டால் வேற எதுவுமே தெரியாது.
எங்களுக்கு தெரிஞ்சது கடல் மாத்திரம்தான். இந்த கடலை விட்டு எங்களுக்கு எங்கேயும் போக முடியாது. எங்களை அங்கே போனாலும் யார் ஏற்றுக்கிட்டாலும் தெரியாது, இல்லை. அதுவாக எங்கள் மொத்தத்திலேயே விவசாயம் அழிந்தது போல கடல் வளம் அழிஞ்சிட்டு வாரு. எங்களுக்கு மீனவர்களுக்கு எங்கே போகணும் என்ன செய்யணும்னு கூட தெரியாமல் நாங்கள் தவிச்சிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் எங்களை எந்த கவர்மெண்ட்டும் கண்டுக்கிட்டதில்லை, யாருமே எங்களை வந்து பார்க்கவே இல்லை. எங்களுக்கு இதே நிலைமையாக இருக்குது. எங்களுக்கு கண்டிப்பாக தூண்டில் வலை தந்தால் தான் எங்கள் இந்த ஊர் மக்களுக்கு ஒரு நிம்மதியும் ஒரு நிரந்தரமான வாழ்வும் கிடச்சி.
தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் ஒவ்வொரு வருடமும் ஜூன் ஜூலை மாதங்களில் கடலின் சீற்றம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் தற்பொழுதே இந்த கடல் சீற்றம் தற்பொழுது இருப்பதால் இந்த மீனவ மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த கடலின் சீற்றத்திலிருந்து இந்த மீனவ மக்களை பாதுகாக்க இந்த கடலோர பகுதிகளில் தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என்பதை இவர்களின் கோரிக்கையாக எழுந்துள்ளது. News 7 தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்.